சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam 2025 எளிமையாக எதிர்கொள்ளணும், அனைவருமே தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளுமே நம்ம நீங்கள் என்ன பண்ணணும், என்ன படிக்கணும், என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும் சொல்லி நம்ம தகவலானது தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். நேற்றைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருந்தோம், இந்த PGTRB எக்ஸாமிற்கு டிசைனிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய சைக்காலஜி, எஜுகேஷன், ஸோ இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தலைப்புகள் வாரியாக 5500 கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த 5500ஐயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், ஃப்ரீ டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், பெய்டு டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், ஸோ அதில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த அளவிற்கு, ஏன்னா நம்ம ஒரு டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி அதை ஒரு ஷார்ட் பீரியட் ஆக்கி உங்களுடைய பணிகளுக்கு நடுவில் பல பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பதற்காக இந்த கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். 5500 கொஷின் தலைப்புகள் வாரியாக. ஸோ இந்த தலைப்புகள் வாரியாக இருக்கக்கூடிய இந்த 5500 கொஷினை மட்டும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் அப்படியே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். சைக்காலஜி எஜுகேஷனை குறித்த கவலைப்பட வேண்டாம். இது போக 20 முழு மாதிரி தேர்வு நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே நம்ம கொடுப்போம். அப்போ நீங்கள் டாப்பிக்கை முடிச்சிருங்க. இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதும் போது சைக்காலஜி குறித்த கவலை உங்களுக்கு, நான் ஐயோ அதை படிக்கணுமே இதை படிக்கணுமே எதுவுமே தேவை கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முதற்கொண்டு எல்லாத்தையுமே உங்களுக்கு தொகுத்து அந்த பகுதியில் கொடுத்துரும். அப்போ சைக்காலஜி குறித்த கவலை வேண்டாம். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான் உங்களுக்கு என்ன படிக்கணும், என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும், தொகுக்க வேண்டிய பணிகள் எங்களுடைய பணி, அந்த பணியை நாங்கள் செவனே செஞ்சிருவோம்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் சைக்காலஜிக்கு கவலைப்பட வேண்டியதில் தொகுக்க வேண்டிய பணிகளை நிறைவு பண்ணியாச்சு. அதை தொகுத்து உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் மொபைல் ஆப்ஸில் கொடுத்தாச்சு. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஓப்பன் பண்ணி எழுதிக்கலாம் அந்த டெஸ்ட்டை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10 வினாக்களை உள்ளடக்கிய ஜிகே, ஜென்ரல் நாலேஜ். ஸோ இந்த ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க வேண்டிய டாபிக் என்ன, இதற்கான சிலபஸ். ஸோ அந்த சிலபஸை எங்கிருந்து படிக்கணும், ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கக்கூடியது. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு 8000 ஒன்லைனர் ஜிகேக்குன்னு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அது போக 3000 ஒன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடியது எல்லாத்தையும் தொகுத்து ஒன்லைனராக ஒரு 3000 கிட்டத்தட்ட 11,000 ஒன்லைனர் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். 2 தொகுதியாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த ஒன்லைனரையும் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், பெய்டு டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், அதில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃப்ரீ டைமில் இந்த ஒன்லைனரை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே நம்ம தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஆக மொத்தத்தில் இந்த ஜிகேக்கான எங்களுடைய தொகுக்க பணியவும் நான் நிறைவுபடுத்துகிறேன். ஸோ அப்போ சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதை உங்களுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். இனி படிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அதற்காக நம்ம டெஸ்ட் பேஜில் இதனுடைய பிடிஎஃப்பை நான் ப்ரொவைட் பண்ணிட்டேன். ஸோ இதில் டாபிக் என்ன, சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த PGTRB ஜிகேக்கு 8000 ஒன்லைனை நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 யூனிட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 8 யூனிட்டை கவர் பண்ணி தான் இதை நம்ம எடுத்துருக்கோம். அப்போ இந்த 8 யூனிட் படிக்க வேண்டிய யூனிட் என்ன, அதில் எவ்வளோ கொஸ்டின் எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த கான்செப்டை பார்க்கும் பொழுது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், யூனிட் என்ன யூனிட்டுங்கிறத நம்ம கொடுத்துறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாபிக், அதில் டோட்டலாக எத்தனை கொஸ்டின் எடுத்திருக்கோம், பேஜஸ் என்ன. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டென்ட். அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்துக்கிற பட்சத்தில் முதல் யூனிட்டு 2 டாபிக் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரி, ஆன்சியன் இந்தியன் சொல்லுவோம், இந்தியன் ஹிஸ்டரி. அதுவும் இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இந்தியா, அதாவது மாடர்ன் இந்தியா ஆன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா 2 டாபிக் கொடுத்துருக்காங்க. முதல் டாபிக் இந்தியன் ஹிஸ்டரி, ரெண்டாவது topic free India, modern India. So இதில் இந்தியன் ஹிஸ்டரி 1289 கொஸ்டினும், அதே மாதிரி மாடர்ன் இந்தியாவில் 1892 கொஸ்டினும். ஸோ பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 80 பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரி, அடுத்து 81லேருந்து 212 வரைக்கும் modern India. So one liner உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது யூனிட் பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு. அது 1008 ஒன்லைனர், 212 பக்கங்கள்ல இருந்து 295 பக்கங்கள் வரைக்கும். மூணாவது யூனிட்டை எடுத்துக்கிட்டோம்னா 2 பகுதி. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, முதல் ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா இருந்துச்சு, ரெண்டாவது ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, சங்க காலம், சேரர் சோழர் அவர்களுடைய கலை பண்பாடு. ஸோ அதுதான் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு.
அடுத்து ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு. ஸோ ரெண்டு டாபிக் யூனிட் 3க்கு கொடுத்துருக்காங்க. அதற்கு நம்ம ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு 1350 வினாக்களும் ஜியாகிரபிக்கு 670 ஒன்லைனர் வினாக்களும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 4 புக் அண்ட் ஆதர்ஸ், அதே மாதிரி unit 5 sports and games, unit 6 abbreviation, unit 7 everyday science, unit 8 current affairs. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணிருக்கக்கூடியது. ஸோ இதில் பாருங்க, புக் அண்ட் ஆதர்ஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸாக இருக்கட்டும், அப்ரிவேஷனாக இருக்கட்டும், எவ்ரிடே சைன், இந்த மூணு book and authors, sports and game, abbreviation. So இது மூன்றுலையுமே சேர்த்து 300 கொஷின்ஸ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 484 பக்கங்கள் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். எவ்ரிடே சயின்ஸில் 1550 வினாக்கள், சரிங்களா? எவ்ரிடே சயின்ஸில் 1550 வினாக்கள் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு 300 வினாக்கள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 602 பக்கங்கள். இதில் பார்த்தாலே தெரியும், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 602 பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிகேக்கு நம்ம எடுத்திருக்கிறோம் டாபிக் வைஸாக. ஸோ இதில் நான் மென்ஷன் பண்ணாமல் விட்டுருக்கிறேன். எவ்ரிடே சயின்ஸில் மட்டும் 1550 வினாக்கள். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 8000 வினாக்கள் இந்த முதல் தொகுதியில் டாபிக் வைஸாக யூனிட் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதனுடைய கொஸ்டின்ஸை வந்து ஒன்லைனரை நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா தலைப்புகள் வாரியாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஜிகேக்கு கேட்கக்கூடிய 10 வினாக்களும் இந்த பகுதி இந்த 8000 வினாக்களை விட்டு வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், இங்கே தொகுத்துட்டோம். 602 பக்கங்களை உடையது. உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தை நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும்ங்கிற கான்செப்டை இந்த இடத்துல நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் சொல்லி ஒரு 3000 வினாக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தொகுதியாக 338 பக்கங்களை உடையது. முதல் தொகுதி வந்து 602 பக்கங்கள், இரண்டாவது தொகுதி 338 பக்கங்கள். ஸோ ஜிகேக்கு 10 வினாக்களுக்கு இதை விட்டு வெளியில் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொன்றையும் நம்மளுடைய சுபிக்குழு ஆசிரியர்கள் உட்கார்ந்து அனலைஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கக்கூடிய பகுதி. ஸோ இது தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய 3000 வினாக்கள். இது இரண்டாவது தொகுதி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு டோட்டலாக கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரெண்டு தொகுதியவும் நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஜிகே பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டியதே கிடையாது. அதே மாதிரி சைக்காலஜிக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சைக்காலஜியை பற்றி கவலையே கிடையாது. ஆக மொத்தத்தில் ரெண்டை முடிச்சாச்சு. அடுத்து இருக்கக்கூடிய பகுதின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஆல்ரெடி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் நம்ம கொடுத்தாச்சு. இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட சேர்த்து 15 முழு மாதிரி தேர்வுக்கான கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணுறோம். அதையும் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிட்டேன்னா பார்ட் பி கவலையே கிடையாது. ஸோ ஆகவே சுபிக்குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் சுபி ட்ரீம்ஸ் 2025 இருக்கட்டும், அதே மாதிரி பெய்டு டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு, அதே மாதிரி சைக்காலஜி கொஸ்டின் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இதிலிருந்து நம்ம என்ன செய்வோம், டெஸ்ட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறைகளானது இங்கே நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம் என்ற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நான் பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடியதை இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்லியிருந்தேன். அந்த அளவிற்கு நம்ம உழைப்பை போட்டு உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.